Needhi kadhaigal Tv.
அது சீதாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த ஊர்ல ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க ரொம்ப கச்ச பிசினாரி. ஊர்லயே கஞ்ச பிசினாரி தனத்துக்கு பிரபலமானவங்க. வீட்டுல சாயந்தர நேரம் விளக்கு ஏத்தி வச்சாலும் என்ன எந்த அளவுக்கு குறையுதுன்னு கணக்கு பண்ணி பாக்குறவங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணத்துல யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா, தண்ணி எரிச்சா கிணத்தோட வாலி கயிறு அறுந்து போயிடும், நீங்க தண்ணியை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றவங்க. காய்கறி வண்டிக்காரன் இலவசமா கருவேப்பிலைய கொடுத்தா அந்த கருவேப்பிலையில எத்தனை இலை இருக்குன்னு எண்ணி பார்ப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கிற கோவிலோட கூரை செதிஞ்சு போனதுனால அதை சரி பண்றதுக்காக ஊர் தலைவர் எல்லார்கிட்டயும் சந்தா வசூல் பண்ண வந்தாரு.
என்ன ரங்கம்மா, கோவிலுக்காக அவங்க அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுக்கறாங்க. உன்னால முடிஞ்ச பணத்தை கொடுக்கலாம்ல?
அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி, என்னது என்ன என்ன ஜமீன்தார் மாதிரி நான் இருக்கேனா? என்கிட்ட வந்து பணம் கேக்குற? ஒருவேளை சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு எப்படி பணம் கொடுக்கறது?
இருக்கிறதுல இருந்து ஒரு ரூபாய் கொடுத்தாலும் புண்ணியம் கிடைக்கும்ல.
அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி, எனக்கு இந்த பாவம் புண்ணியத்துலலாம் நம்பிக்கை இல்லை. ஆமா, எதுக்கு கோவிலுக்கு கூரை? ஏன் உள்ள இருக்கிற சாமி மழை வந்தா நனைய மாட்டாரா? வெயில்ல காய மாட்டாரா? அதெல்லாம் அவரே பார்த்துப்பாரு, எல்லாரும் கிளம்புங்க. ரங்கம்மா பாட்டி சொன்னதை கேட்டு வந்தவங்க எல்லாரும் திரும்ப போயிட்டாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் அந்த ஊருக்கு மகிமை வாய்ந்த ஒரு சாமியார் வந்தாரு. அவருடைய வருகையால அந்த ஊரே கலகலன்னு இருந்துச்சு. அந்த சாமியாரை பார்த்து பேசுறதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்க ரங்கம்மா பாட்டியும் வந்தாங்க. அவங்க அந்த சாமியார் சொல்றதை கேட்கறதுக்காக வரல. சாமியார் வந்திருக்காரே, ஒருவேளை சாப்பிட ஏதாவது கொடுப்பாரோ, அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போலான்னு வந்திருந்தாங்க. சாமியார் கண்ணு மூடிக்கிட்டு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்திருக்கிறவங்க கிட்ட இருக்கிற பையில என்ன இருக்கு அப்படின்னு திருட்டுத்தனமா எட்டி பார்த்தாங்க. சாமியார் கண்ணு மூடிக்கிட்டு அந்த ஊர்ஜனங்களோட குணம் என்ன அப்படிங்கறத ஞான திருஷ்டியில பார்க்க ஆரம்பிச்சாரு. முதல்ல ரங்கம்மாவை பத்தி தான் அவங்க பேராசை குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் அந்த சாமியார் ஊர்க்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த தெரிவிச்சாரு.
பக்தர்களே, இந்த புண்ணிய பூமியில உங்க முன்னோர்கள் உங்களுக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அந்த புதையல் மனசுக்குள்ள எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாத, சுயநலம் இல்லாத ஒருத்தருக்கு தான் சொந்தமாகும்.
அதை கேட்டதுமே ஊர்ஜனங்க எல்லாரும் ஒருத்தங்களோட ஒருத்தங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ரங்கம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிய வந்ததோ கண்ணெல்லாம் பளிச்சுன்னு மாறிடுச்சு. அப்ப சாமியார் இப்படி சொன்னாரு.
இந்த புதையலை அடைய ஒரு வழி இருக்கு. அடுத்து வர்ற பௌர்ணமி அன்னைக்கு மலைக்கு மேல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற அம்மனுக்கு தங்கத்துல ஒரு மாம்பழத்தை பிரசாதமா செலுத்தணும்.
ஜனங்க ஆச்சரியமா,
தங்க மாம்பழமா? அதுக்கு எங்க சாமி போறது?
அதுக்கு அந்த சாமியார்,
இந்த தங்க மாம்பழம் வர்றதுக்கு என்கிட்ட ஒரு விதை இருக்கு. அந்த விதைய யாரு ஒருத்தவங்க கள்ளங்கபடம் இல்லாம இருக்கிறாங்களோ, கூடவே சுயநலம் இல்லாம இருக்கிறாங்களோ, அவங்க கையால விதைச்சாதான் அந்த பழம் வரும். கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க அந்த விதைய நட்டு வச்சா அந்த விதை மண்ணோட மண்ணா கரைஞ்சி போயிடும்.
அப்படின்னு சொல்லி சாமியார் ஒரு விதைய ஊர் தலைவரோட கையில வச்சு
இந்த விதைய நட தகுதியானவங்களை நீங்க தேர்ந்தெடுங்க.
அப்படின்னு சொல்லி சாமியார் அங்கிருந்து போயிட்டாரு. இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரங்கம்மா பாட்டி மட்டும் அந்த தங்க மாம்பழம் அவங்களுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா சுயநலம் இல்லாதவங்க அந்த வார்த்தை தான் பாட்டிய யோசிக்க வச்சுது. ஏன்னா அவங்க எப்பேற்பட்ட சுயநலவாதி, எப்பேற்பட்ட கஞ்ச பிசினாரின்னு அவங்களுக்கே தெரியும். இப்போ அவங்க நல்லவங்களா நடிச்சேதான் ஆகணும். அவ்வளவுதான், பாட்டி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் போல அவங்க வீட்டுக்கு யாராவது பிச்சைக்காரன் வந்தானா அவனை திட்டி அனுப்புற ரங்கம்மா அன்னைக்கு பண்ணது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரங்கம்மா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ பாவம் பசியோட இருக்கியாப்பா இரு அப்படின்னு பாட்டி உள்ள போய் ஒரு கைப்பிடி அரிசியை கொண்டு வந்து அதுல இருக்கிற பத்து அரிசி எடுத்து மறுபடியும் டப்பால போட்டுட்டு பிச்சைக்காரன் பையில கொஞ்சம் அரிசியை போட்டாங்க. அப்ப பாட்டி மனசுக்குள்ள, கொஞ்சம் அதிகமா போட்டுட்டேனோ, சரி புதையல் கிடைக்க போகுதில்ல. அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் ரெண்டு வாடி போன பூவை சிவனுக்கு வச்சு அங்கேயே ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு திருட்டு பக்திய காட்டினாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எப்பவுமே சண்டை போடுற ரங்கம்மா பாட்டி அவங்க வீட்டுக்கு போய் அவங்க நலனை மட்டும் விசாரிக்காம அவங்க வீட்டுல வளர கோழியோட நலனையும் விசாரிச்சாங்க. ரங்கம்மா பாட்டி கிட்ட வந்த இந்த மாற்றத்தை பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. பாத்தியா சாமியார் கருணையில நம்ம ரங்கம்மா எப்படி மாறிட்டாங்க? ஆமா ஆமா, முழுசாவே மாறிட்டாங்க. அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. அவங்க நேரா ஊர் தலைவரை போய் சந்திச்சு கண்ணுல கண்ணீரோட, ராமநாதா, இத்தனை நாள் நான் தப்பான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்கேன். இனிமே கொஞ்சம் வாழ்க்கையில புண்ணியத்தை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சாமியாரால எனக்கு அறிவு வந்துச்சு. அந்த விதைய என்கிட்ட கொடு, நான் நட்டு வச்சு அதுல வர மாம்பழத்தை இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அப்படி புண்ணியத்தை சேர்த்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நாடகம் ஆடினாங்க. அந்த நாடகத்தை நம்பின அந்த ஊர் தலைவர் அந்த விதைய ரங்கம்மா பாட்டி கிட்ட கொடுத்துட்டாரு. ரங்கம்மா பாட்டி அந்த விதையை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில யாருக்கும் தெரியாம நட்டு வச்சாங்க. தினமும் அந்த இடத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு அந்த விதைய பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. ஆச்சரியமா அந்த விதையில இருந்து ஒரு செடி முளைச்சு அதுல ஒரே ஒரு பழம் மட்டும்தான் காய்ச்சுது. அந்த பழம் வளர வளர அது மேல சூரியனோட ஒளி படுறதுனால தங்க நிறமா மாறிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ரங்கம்மா பாட்டியோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போச்சு. பௌர்ணமி நாளும் வந்துருச்சு.
ரங்கம்மா பாட்டி அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம முக்காடு போட்டுக்கிட்டு மலை மேல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு கிளம்புனாங்க. மலைக்கு போற வழி ரொம்ப இருட்டா இருந்துச்சு. வழியில ஒரு வயசானவர், அவரை சாமியார் தான் அனுப்பி வச்சிருந்தாரு. அவரு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, குளிர்ல ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருக்கேன். நீங்க போத்தி இருக்கிற அந்த போர்வைய கொஞ்சம் கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆனா பாட்டிக்கு அந்த போர்வையை கொடுக்கறதுல விருப்பமே இல்ல. ஆனா ஐயையோ, இப்ப தானம் பண்ணலனா புதையல் எனக்கு கிடைக்காதே, நான் சுயநலமானவளா ஆயிடுவேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில அந்த பெரியவர்கிட்ட, ஐயோ என்கிட்ட கிழிஞ்சு போன இந்த ஒரே ஒரு போர்வை தான் இருக்கு, என்ன பண்றது, வச்சுக்கோ அப்படின்னு அந்த போர்வையை அந்த கிழவனுக்கு போத்தி விட்டுட்டு முனகிக்கிட்டே அங்கிருந்து போனாங்க. கொஞ்ச தூரம் போகும்போது ஒரு ஏழை விவசாயி ரொம்பவும் பசியோட இருந்தான்.
அம்மா, ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லம்மா. உங்களுக்கு புண்ணியமா போகும். சாப்பிட எதனா இருந்தா கொடுங்கம்மா.
ரங்கம்மா பாட்டி அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ரொட்டிய வெளியில எடுத்தாங்க. அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா மனசே வரல. ஆனா புதையலுக்காக ஆசைப்பட்டு வேற வழி இல்லாம அதை அந்த ஆளுகிட்ட கொடுத்துட்டாங்க. ஏந்தா இத சாப்பிட்டுக்கோ அப்படின்னு விருப்பமே இல்லாம கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கடைசியில அந்த மலை மேல இருக்கிற கோயிலுக்கு போனாங்க. அங்க அம்மனோட சிலைக்கு முன்னாடி அந்த மாம்பழத்தை கொண்டு போய் வச்சாங்க. ரங்கம்மா சாமி கிட்ட, இங்க பாருமா, உன் தங்க பழத்தை உனக்கு கொடுத்துட்டேன், என் நிதி எங்க இருக்குன்னு சொல்லு, நான் அதை எடுத்துக்கிட்டு போயிடுறேன், ஏற்கனவே நேரமாச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி கண்ணு மூடி வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமும் ஆச்சு. அவங்க கண்ணை திறந்து பார்த்தாங்க. அங்க நிதியும் இல்ல, எதுவும் இல்ல. ரங்கம்மா பாட்டிக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. அவங்க உடனே கோவமா, என்னம்மா இது, என் கிழிஞ்சு போன போர்வைய ஒருத்தனுக்கு கொடுத்தேன், என்கிட்ட இருந்த சாப்பாடை இன்னொருத்தனுக்கு கொடுத்தேன், ஆனாலும் நிதி கொடுக்காம நீ என்ன ஏமாத்த பாக்குறியா? என் போர்வையையும் என் சாப்பாட்டையும் எனக்கு திரும்ப கொடு. அப்போ அதே கோவில இருந்த சாமியார் சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்தாரு.
ரங்கம்மா, உண்மையான வேண்டுதல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த அம்மன் உனக்கு நல்லது செய்வா. நீ அம்மன் கிட்ட வேண்டுதல் வைக்காம வியாபாரமா பேசிக்கிட்டு இருக்க.
பாட்டி ரொம்ப கோவமா, அப்போ நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சா?
இல்லையே, உனக்கு புதையல் கிடைச்சிருக்கே.
ரங்கம்மா ஆச்சரியமா, எங்க?
நீ வர்ற வழியில ரெண்டு பேருக்கு உதவி செஞ்ச இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் உன்னை மனசார பாராட்டுனாங்க. அதுதான் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச பெரிய புதையல். நீ மனசார உதவி செய்யலனாலும் அவங்களுக்கு உதவி செஞ்ச இல்லையா? அந்த உதவியால அவங்க உன்னை மனசார வாழ்த்தனாங்க இல்லையா? அதுதான் உண்மையான புதையல்.
அதுக்குள்ள பாட்டி உதவி செஞ்ச அந்த ரெண்டு ஆட்களும் ஊரோட தலைவரும் ஊர்ல இருக்கிற ஆட்களும் அங்க வந்தாங்க.
ரங்கம்மா, நீ உண்மையிலேயே மாறிட்ட. நீ உண்மையிலேயே மாறிட்டேன்னு ஊர் ஜனங்க எல்லாரும் சொன்னாங்க. எப்படியோ நீ நம்ம ஊர் மானத்தை காப்பாத்திட்ட.
அதை கேட்டு ரங்கம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க அந்த மாம்பழத்தை பார்த்தாங்க. இப்ப அந்த மாம்பழம் சாதாரண மாம்பழமா தான் தெரிஞ்சுது. அவங்க ஜனங்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தையும் கவனிச்சாங்க. அவங்க இதுவரைக்கும் சேர்த்து வச்ச பணம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் கொடுத்துச்சு. ரங்கம்மாவுக்கு அறிவு வந்துச்சு. அவங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. பாட்டி அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பேராசை குணம் பிடிச்சவ, உங்க எல்லாருக்கிட்டையும் நான் நடிச்சிட்டேன்.
தவறு செஞ்சிட்டேன், இனி செய்யக்கூடாதுன்னு நினைச்சினா அதுதான் உண்மையான சந்தோஷம். இப்ப சொல்லு, உனக்கு புதையல் வேணுமா, ஜனங்களோட சந்தோஷம் வேணுமா?
ரங்கம்மா தலையாசிச்சு, எனக்கு இந்த சந்தோஷமே போதும் ஐயா. அன்னையில இருந்து ரங்கம்மா முழுசா மாறிட்டாங்க. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை, நகைய எல்லாருக்குமே கொடுத்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல எல்லா நல்ல காரியங்களும் நடக்கிறதுக்கு முதல்ல அவங்க தான் பணம் கொடுப்பாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பகிர்ந்து கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் எடுத்து வைக்கிறதுல இருக்காது. உண்மையான சொத்து தங்கமோ பணமோ இல்ல. அது மத்தவங்களுக்கு நாம ஏதாவது கொடுக்கும்போது அவங்க சந்தோஷத்தோட நம்மள வாழ்த்துறாங்க இல்லையா, அந்த வாழ்த்து தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு பகிர்ந்து கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தலாம். அந்த சந்தோஷத்தை பார்த்து நாமளும் சந்தோஷப்படலாம். அது ராகவபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம ரொம்பவும் சாதாரணமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல ரெண்டு வீடுங்க இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு நடுவுல ஒரு செவரும் இருந்துச்சு. ஒரு வீட்டுல விவசாயி ராமையாவும் அவருடைய மனைவியான சீதாவும் வாழ்ந்தாங்க. ரெண்டாவது வீட்டுல பீமையாவும் அவனுடைய மனைவியான கங்காவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல மட்டும் எப்பவுமே சண்டை சாடி தான் இருக்கும். எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துறதுக்காக அவங்க எதிர் வீட்டுல இருக்கிற சுப்பையாவும் அவருடைய மனைவியான லக்ஷ்மியும் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் விடிய காலையில ராமையாவோட வீட்டு சேவல் சத்தமா கொக்கரக்கோ அப்படின்னு கத்துன சத்தத்துக்கு ஊர்ல இருக்கிற எல்லாருமே எழுந்திருச்சுட்டாங்க. சீத்தம்மா சீக்கிரமா எழுந்திருச்சு வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ கங்கா ரொம்பவும் கோவத்தோட எழுந்திருச்சு வந்து கத்துனா. ஏண்டி சீதா, காலையிலேயே எனக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? உன் சேவல் கத்துன சத்தத்துக்கு என் தூக்கம் எல்லாம் கெட்டு போச்சு. சீதா ரொம்ப கோவமா, ஏன் கங்கா, விடிய காலையில கூவுறது அதோட வேலை, நீயும் சீக்கிரமா எழுந்திருச்சு உன் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டா நீயும் அப்புறமா கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்ல. கங்கா கோவமா, ஆமா பெருசா சொல்ல வந்துட்டா, உன் வீட்டு வேலை சீக்கிரமா முடியும், என் வீட்டு வேலை அப்படியா, பசுமாடு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேனா?
அப்பதான் கங்கம்மாவோட பார்வை அவங்க வீட்டுக்கு பின்னாடி போச்சு. அங்க புல்லுக்கட்டு மேல வெள்ளையா ஒரு முட்டை இருந்துச்சு. அதை பார்த்து அவ ரொம்ப சந்தோஷமா உடனே அந்த முட்டைக்கு பக்கத்துல போய், அப்பாடா, இன்னைக்கு என் அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, இன்னைக்கு இந்த முட்டையை போட்டே நான் குழம்பு வச்சிடுறேன். அப்போ சீதா அங்க வந்து, நில்லு கங்கா, அது உங்க வீட்டு கோழி போட்ட முட்டை இல்ல, எங்க வீட்டு கோழி போட்டது. ராத்திரி இந்த பக்கம் வந்ததை நான் பார்த்தேன், அது எங்க முட்டை. என்னது, உங்க கோழி எங்க வீட்டு வாசல்ல வந்து முட்டை போட்டுச்சா? இதுல உங்க கோழியோட பேர் எழுதி வச்சிருக்கா என்ன? எங்க வீட்டு வாசல்ல இருந்தா இது எங்களுதுதான். அது எப்படி ஆகும்? அந்த கோழிக்கு தீவனம் போட்டது நானு, அந்த கோழி எந்து, அப்ப அந்த முட்டையும் எனக்கு தானே சொந்தம். நான் கொடுக்க மாட்டேன், என் வீட்டுக்கிட்ட எது இருந்தாலும் அது எனக்கு தான் சொந்தம். இந்த சண்டையை கேட்டு ராமையா பீமையா ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க.
என்னாச்சு சீதா, காலையிலேயே எதுக்கு இவ்வளோ சண்டை?
ஏங்க பாருங்க, நம்ம கோழி இவங்க வீட்டு வாசல்ல முட்டை போட்டுச்சாமா, அத அவங்களுக்கு சொந்தம்னு சொல்றா.
ஏன் ராமையா, உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் புத்தி சொல்லக்கூடாதா? எங்க வீட்டு வாசல்ல இருக்கிற கோழி முட்டைய உங்களோடதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? தினமும் உன்னோட வீட்டு கோழிங்க என் வீட்டுக்கு வந்து நெல்லை சாப்பிட்டுட்டு அதுக்கு பதிலா ஒரு முட்டைய வச்சுட்டு போகுதுங்க. இது என்ன நியாயம் பீமையா? கோழி எங்களோடது, முட்டையும் எங்களோடது. எதோட எதை முடிச்சு போடுற? நான் எதோடவோ முடிச்சு போடல, இது எங்களோட முடிவு. இந்த முட்டை என்னோடது.
இது எல்லாத்தையுமே எதிர் வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு லக்ஷ்மியும் சுப்பையாவும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ லக்ஷ்மி ஆர்வமா, ஏங்க பாத்தீங்களா, ஒரு முட்டைக்காக ரெண்டு குடும்பமும் எப்படி சண்டை போட்டுக்கிறதுன்னு. இப்படியே இவங்களை விட்டுட்டா சண்டை பெருசாகாது. வாங்க, எரியிற நெருப்புல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய ஊத்திட்டு வரலாம். அதை கேட்டு சுப்பையா,
நமக்கு எதுக்கு இந்த தலைவலி எல்லாம்? அவங்க இப்ப அடிச்சுப்பாங்க, அப்புறம் அவங்களே சேர்ந்துப்பாங்க.
ஆட நீங்க இருங்க, பொம்பளைங்க சண்டை அவ்வளவு சீக்கிரமா சரியாயிடுமா? ஏன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா எழுந்திருச்சு அவங்க பக்கத்துல போகும்போது சீதா ரொம்பவும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டா. ஏண்டி கங்கா, ஏன் இவ்வளவு அப்பாவியா இருக்க? அந்த சீதா பாரு எப்படி திறமையானவளா இருக்கான்னு. அவ ஊருக்குள்ள என்ன சொல்றா தெரியுமா? இந்த கங்காவுக்கு சமைக்க கூட வராது, ஆனா தினமும் எங்க கோழி போடுற முட்டையை மட்டும் எடுத்துக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு கங்காவுக்கு கோவம் வந்துச்சு. என்னது, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை பத்தி இப்படி சொல்லிருப்பா? அவளை என்ன பண்றேன்னு பாரு. லக்ஷ்மி அம்மா அங்கிருந்து மெதுவா கிளம்பி சீதாவோட வீட்டுக்குள்ள போனாங்க. ஐயோ சீதா, எவ்வளோ அப்பாவி நீ, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற பொண்ணு. உன்னை போய் அந்த கங்கா என்ன சொன்னா தெரியுமா? அந்த சீதாவுக்கு கோழிய சரியா வளர்க்க வரல, அதனாலதான் எப்பவுமே அவங்க வீட்டு கோழி எங்க வீட்டுக்கு வந்து முட்டைய போடுதுன்னு சொல்றா. சீதா அதை கேட்டு கவலையா, என்னை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறால, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்.
அப்படி அந்த ஒரு சின்ன முட்டையில ஆரம்பிச்ச சண்டை ஒரு பெரிய சண்டையா மாறிடுச்சு. இந்த பக்கம் பீமையா கங்கா கிட்ட,
பாத்தியா அந்த ராமையாவோட திமிர? அவன் கோழி இங்க வந்தது தப்பு இல்லையா, அவன் கோழி போட்ட முட்டையை நாம எடுத்தா மட்டும் தப்பான். அந்த கோழிங்க இங்க வராம இருக்க எதுனா பண்ணணும்.
என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பேசாம நம்ம வீட்டை சுத்தி வேலி போடுறேன். அப்படி போட்டுட்டோம்னா அவன் வீட்டு கோழி மட்டும் இல்லை, அவனோட நிழல் கூட நம்ம வீட்டு பக்கம் படாம இருக்கும் இல்ல.
அடுத்த நாள் பீமையா சொன்ன மாதிரியே அவன் வீட்டை சுத்தி வேலி போட ஆரம்பிச்சான். அதை பார்த்து ராமையா அங்க ஓடி வந்தான்.
இரு பீமையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கண்ணு தெரியல, வேலி போட்டுக்கிட்டு இருக்கேன். என் இடத்துல நான் என்ன வேணாலும் செய்வேன், உன்னை கேட்கணுமா என்ன? உன்னோட இடத்துல நீ என்ன பண்ணாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ இப்ப வேலி போடுறது என்னோட இடத்துல. ஒரு ஜான அளவு தள்ளி வந்து வேலி போடுற. முதல்ல இந்த வேலியை எடு. டேய், ரொம்ப பேசாத. எங்க தாத்தா காலத்துல இருந்து இது எங்க நிலம்தான். வேணும்னா சந்தேகமா இருந்தா ஊர் பெரியவங்க கிட்ட போய் கேளு.
மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சுது. முட்டை விஷயத்துல ஆரம்பிச்சது இப்ப இடம் விஷயம் வரைக்கும் வந்துருச்சு. அப்ப சுப்பையா அந்த சண்டைக்குள்ள புகுந்து,
இருங்க இருங்க, நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு அந்த பழைய மாமரத்துல இருந்து முருங்கை மரம் வரைக்கும் ராமையாவோட இடம்தான். அதுக்கு அடுத்து வர்றது தான் பீமையாவோடது.
அட நீங்க வேற ஏங்க, உங்களுக்கு தெரியாதா? எங்க பாட்டி சொல்லுவாங்க, முதல்ல பீமையாவோட தாத்தாவுக்கு தான் அந்த முருங்கை மரம் சொந்தமா, அதுக்கப்புறம் ராமையாவோட தாத்தா அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டாராமா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் உள்ள புகுந்து சண்டைய பெருசாக்குனாங்க. வேற வழி இல்ல, இனி லாபம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஊர் பஞ்சாயத்துல இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவெடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில பஞ்சாயத்தும் கூடுச்சு. ஊரோட தலைவர் ஊர் பஞ்சாயத்துக்கு வந்திருந்தாரு. அவரு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு,
என்னங்கடா உங்க பிரச்சனை? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? நீங்க தான் ஏன் நல்ல தீர்ப்பு சொல்லணும். என் கோழி போடுற முட்டையை எடுத்துக்கிறாங்க, என் இடத்துல வேலி போடுறாங்க. இதெல்லாம் நியாயமா? பொய்யுங்க ஐயா, அவனோட கோழி என் இடத்துல வந்து முட்டை போடுது. அதனால தான் நான் வேலி போடவே ஆரம்பிச்சேன். இப்ப என்னடானா அந்த இடத்தையும் கூட வந்து அவனோட இடம்னு சொல்றான்.
தலைவர் சுப்பையாவை பார்த்து,
சுபையா, நீ எதையாவது பாத்தியா? பார்த்தங்க ஐயா, பீமையா வேலி போட்டது ராமையாவோட இடத்துல தான் நான் பார்த்தேன்.
அப்போ லக்ஷ்மி அம்மா, இல்லைங்க ஐயா, என் புருஷனுக்கு வர வர கண்ணு சரியா தெரியல. நான் பார்த்தேன், பீமையா வேலி கட்டினது அவனோட இடத்துலதான். அப்போ ஊர் தலைவர்,
நீங்க எல்லாரும் சொல்றத கேட்டா எனக்கு மயக்கம் வரும் போல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா சொல்றீங்க. சரி, நாளைக்கு காலையில நானே வரேன். யாரோட இடம் எது, யாரோட இடத்துல யாரு வேலி போடுறாங்கன்னு நானே வந்து பார்க்கறேன்.
பஞ்சாயத்து முடிஞ்சுது. ஆனா ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சண்டையை மட்டும் நிப்பாட்டவே இல்ல. கங்கா சீதா ஊருக்கு நடுவுல இருக்கிற கிணத்துல தண்ணி எடுக்க வரும்போது கூட முகத்தை திருப்பிக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு திடீர்னு ஊர்ல வானிலை மாறுச்சு. மழை வர மாதிரி இருந்துச்சு. மேகங்கள் எல்லாம் கருப்பாகி மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது, இடிமின்னல் சத்தத்தோட. ஊர்ல இருக்கிற பழைய வீடு எல்லாமே அந்த மழையில நடுங்க ஆரம்பிச்சுது. ராமையா பீமையா வீட்டுக்கு நடுவுல இருக்கிற அந்த பழைய செவரும் கூட முழுசா நனைஞ்சு போச்சு. நடுராத்திரி பெருசா மழை பெஞ்சு ஒரு இடி அடிச்சதுல நடுவுல இருந்த அந்த செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த செவுரு இடிஞ்சு விழுந்த சத்தத்துக்கு ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பயந்து போயிட்டாங்க. வெளியில வந்து பார்த்தா செவுரு இடிஞ்சு விழுந்திருந்துச்சு. இப்போ ரெண்டு பேரோட வீடும் எல்லாருக்குமே தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த செவுரு இடிஞ்சு விழுந்ததுல வந்த கல்லு மண்ணு ரெண்டு வீட்டு பக்கமும் விழுந்திருந்துச்சு. பீமையா நெல் மூட்டை வச்சிருந்த அறையோட கூரை உடைஞ்சு போய் தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சுது. இந்த பக்கம் ராமையாவோட சமையலறைக்குள்ளேயும் தண்ணி கொட்டுச்சு. கங்கா அழுதுகிட்டே, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போகுதுங்க, நெல் மூட்டையெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, நாம இப்ப என்னங்க பண்ண போறோம்? வேற வழி இல்லாம பீமையா,
என்ன பண்றதுனே புரியலையே. இந்த நேரத்துல யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறது?
இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமையா சீதா ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது வரைக்கும் அவங்களுக்குள்ள இருந்த சண்டையெல்லாம் மறந்து போய் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. உடனே ராமையா,
பீமையா, கவலைப்படாத. முதல்ல அந்த நெல்லு மூட்டை எல்லாத்தையும் என் வீட்டில் வச்சிடு.
பீமையா ஆச்சரியமா ரங்கையாவை பார்த்தான். அப்போ சீதா வந்து கங்காவோட தோள்ல கைய போட்டு, கவலைப்படாத கங்கா, இப்படி நடக்குன்னு யார் எதிர்பார்த்தது? கவலைப்பட்டா சரியா போயிடுமா? வா, எல்லா பொருளையும் எடுக்க நான் உதவி பண்றேன். அப்படி நாலு கையும் ஒன்னா சேர்ந்துச்சு. ரங்கையா பீமையா ரெண்டு பேருமே அந்த நெல் மூட்டை எல்லாத்தையுமே பத்திரமா கொண்டு போய் வச்சாங்க. கங்கா சீதா சமையலறையில செவுரு இடிஞ்சு விழுந்ததை பார்த்து அங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி பூரா அந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்த ஆபத்து அவங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்துச்சு. இது எல்லாத்தையும் எதிர் வீட்டுல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த சுப்பையா லக்ஷ்மி ரெண்டு பேருமே இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் ஆகணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களே ஒழிய அவங்க ரெண்டு பேரும் வந்து உதவி எதுவும் செய்யல. அடுத்த நாள் காலையில மழை நின்னு போச்சு. ஊர் தலைவர் சில பேரை கூட்டிக்கிட்டு ராமையா பீமையாவோட வீட்டுக்கிட்ட வந்தாரு. அங்க இருக்கிற காட்சியை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இடிஞ்சு விழுந்திருக்கிற அந்த செவுருக்கு பக்கத்துல ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முகத்துல போட்டி பொறாம கோவம் எதுவும் இல்ல. அதுக்கு பதிலா அன்பு பாசம்தான் தெரிஞ்சுது.
என்ன ராமையா பீமையா, சண்டை என்னாச்சு? ஒன்று சேர்ந்துட்டீங்களா? எங்க வீட்டுக்கு நடுவில் இருந்த செவுரு இடிஞ்சு விழுந்தப்பவே எங்களுக்குள்ள இருந்த சண்டையும் போயிடுச்சுங்க ஐயா.
அப்போ பீமையாவும்,
ஆமாங்க ஐயா, ஆபத்துல உதவுறவங்களை தான் நண்பன்னு சொல்லுவாங்க. நேத்து நாங்க கஷ்டப்பட்டப்போ இந்த குடும்பம் தான் எங்களுக்கு உதவி செஞ்சது. அப்ப இது என் நண்பன் குடும்பம் தானே?
அப்ப கங்கா சீதாவோட கைய பிடிச்சு, என்ன மன்னிச்சிடு சீதா, யாரோ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை இத்தனை நாளா நான் பகச்சுக்கிட்டேனே.
இதுல என்னோட தப்பு இருக்குல்ல கங்கா, சின்ன விஷயத்த நானும் தான் பெருசாக்கிட்டேன். இது எல்லாத்தையும் பார்த்து
பாத்தீங்களா, இந்த இயற்கை உங்களுக்கு எவ்வளவு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு. நீங்க பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா இருந்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி வாழ முடியும். நீங்க இந்த பாடத்தை கத்துக்கிட்டீங்க.
அதுக்கப்புறமா ராமையா பீமையா ரெண்டு குடும்பமும் கொஞ்ச நாள்ல செவுரு இடிஞ்சு விழுந்த அந்த இடத்துல இன்னும் பலமான ஒரு செவுரை கட்டுனாங்க. ஆனா அவங்க ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல தான் அந்த செவுரு இருந்துச்சு. ஆனா அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல எந்த ஒரு தடையும் இல்ல. லக்ஷ்மி அம்மா சுப்பையாவோட பேச்ச அந்த ரெண்டு குடும்பத்துல யாருமே இனி நம்பல. அன்னையில இருந்து அந்த ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமா ஒருத்தங்க கஷ்டத்துக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம சந்தோஷமா இருந்தோம்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக நாலு பேரு நாலு விதமா பேசிக்கிட்டு வரத்தான் செய்வாங்க. அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு நமக்குன்னு உதவி செய்யற மனசு இருக்கிறவங்கள நாம தள்ளி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில நாம தான் கஷ்டப்படணும்.